ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா ஓடி வந்து ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் பெரியப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கிஷோர் வந்து மாயா என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாம் புரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா, இங்க பாரு மாயா, அவங்களுக்காக உன் வாழ்க்கையை நீ தியாகம் பண்ணிடாத. இல்லப்பா, எனக்கு என் காதலை விட என் பெரியப்பா குடும்பமும் அவங்க கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு மாயா சொன்னதும் ரகுராம் ரொம்ப சந்தோஷப்பட்டு மாயா வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்போ மாயா வந்து எங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக தன்னோட வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணாலோ இன்னிலிருந்து மாயா என்னோட சொந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது கேட்ட சாரு எல்லாருமே வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. இங்க பாரு மாயா, தப்பு பண்றேன், இங்க பாருங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, இன்னிலிருந்து மாயா என்னோட பொண்ணு, அவ வாழ்க்கை எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ற உரிமையெல்லாம் எனக்கு தான் இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே கிஷோர் வந்து மாயா என்னம்மா இதெல்லாம், ஆமாப்பா பெரியப்பா சொல்றதுதான் சரி அப்படின்னு சொன்னதும் நம்ம சீனு வந்து முக்காடை எடுத்துட்டு நேரா நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த பார்வதி பத்மா எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. டே சீனு, நீ அடா அப்போ மாப்பிள்ள அப்படின்னு எல்லாரும் வாயை பிளந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம ரகுராம் வந்து எதிர்பார்க்கல. சீனு என்ன இதெல்லாம் அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. ஆமா மாமா, நான் தான் மாப்பிள்ள, மாயா நேற்று வந்தவா, ஆனா இத்தனை வருஷமா நம்ம வீட்டுல பிறந்து வளர்ந்த எனக்கு நம்ம குடும்பத்து மே- குடும்பத்து மேல இல்லாத அக்கறை நேற்று வந்த மாயாவுக்கு இருக்கு மாமா. மாயாவுக்கு இவ்வளவு அக்கறையும் பாசமும் இருக்கும்போதோ எனக்கு இத்தனை வருஷமா என்னை வளர்த்த உங்க கௌரவத்தை வந்து காப்பாத்துறதுக்கு தோணலையா, தோணாம போச்சே மாமா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சீனு வந்து ரகுராம் காலில் விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நான் உங்க கௌரவத்தை காப்பாத்துறேன், நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நான் சாரு கழுத்திலே வந்து தாலி கட்டிடுறேன் மாமா, நாங்க பண்ணதெல்லாம் தப்புதான், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி மன்னிப்பு கேக்குறாங்க. பாவி, இப்படி உன்னை மயக்கி கைக்குள்ள போட்டுட்டாளேடா, ஏ மாயா உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி சீனு அம்மா வந்து மாயாவை அடிக்கலான்னு போகும்போது நம்ம ரகுராம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இத்தனை பேர் முன்னாடி அதுவும் என் பொண்ணு மேல நீ கை வைக்க வருவ, இங்க பாரு பார்வதி, அவ்வளவுதான், தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னதும் சீனு அம்மா அதிர்ச்சி ஆகுறாங்க. நேற்று வந்தவளுக்காக உன் தங்கச்சியை வந்து அடிக்க வரலன்னு இல்ல, இவன் நேற்று வந்த கிடையாது, என்னோட சொந்த பொண்ணு. எந்த ஒரு பொண்ணாச்சும் இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அதுவும் உயிருக்கு உயிரா காதலிச்சவனு விட்டு கொடுப்பாளா சொல்லு பார்வதி, ஏன் இந்த இடத்துல நீயா இருந்தா கூட கண்டிப்பா நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணிருப்பா அப்படின்னதும் சரியா சொன்னீங்க மச்சாங்கிற மாதிரி சீனோட அப்பா சொல்றாங்க. இந்த பக்கம் நம்ம மாயாவையும் சீனுவையும் வந்து ரகுராம் வந்து கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, இத்தனை நாளா ஒரே வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் வந்து திருட்டுத்தனமா காதலிச்சிருக்கீங்க. நீங்க நினைச்சு நினைச்சிருந்தா தப்பா நடந்திருக்கலாம், ஏன் திருட்டுத்தனமா கூட கல்யாணம் நடந்துரு பண்ணிக்கலாம். ஆனா என்ன மதிச்சு என் குடும்ப கௌரவத்தை மறிச்சு உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. என்னை விட நீங்க உயர்ந்துட்டீங்க. உங்க உயர்வுக்கு முன்னாடி இந்த கௌரவம் இந்த வரட்டு புத்தி எல்லாம் அப்புறமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதும் மாயா சீனு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க, இப்போ இத்தனை பேர் முன்னாடி நான் சொல்றேன், அடுத்த முகூர்த்தத்திலேயே வந்து மாயாவுக்கு சீனுவுக்கும் தான் நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னதும் சாரு மகாலிங்கம் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. சமந்தி, உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா வாக்கு கொடுத்துருக்கீங்க, அப்போ அந்த வாக்கு எங்க போச்சு? நல்ல பெரிய மனுஷங்க, பெருசா ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னு பீத்துட்டு இருக்கீங்க, இப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்களே, இது அசிங்கமா இல்லையா? இங்க பாருங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. எப்போ நீங்க சின்ன சின்ன தப்பெல்லாம் வந்து உங்க பொண்ணை வச்சு பண்ண தொடங்கினீங்களோ அப்போவே உங்களுக்கு சம்மதி ஆகிற ஆசை எனக்கு போச்சு. என்ன பண்றது, சீனு ஆசைப்பட்டுட்டாங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் பொறுமையா இருந்துட்டு இருந்தா. ஆனா இப்ப புரியுது, சீனு வந்து காதலிச்சது மாயாவன்னு. இங்க பாருங்க, உங்க பொண்ணு விரும்புறதுக்கு முன்னாடியே சீனு மாயாவை காதலிச்சிருக்கான். சோ இந்த விஷயம் ஸ்டார்ட்ல எனக்கு தெரிஞ்சிருக்க, நான் அப்போ ஏதாச்சும் முடிவெடுத்திருப்பேன். ஆனா கண்டிப்பா உங்க பொண்ணு என் சீனுக்கு வந்து பேசி வச்சிருக்க மாட்டேன். சோ இப்போ நாம ஒத்துக்கொண்டாலும் மாப்பிள்ளை பொண்ணு விரும்பணுமே. சரி, இப்போ ஒரு வேளை மாயாவை பிரிச்சு நான் கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்தணும்னு சீனு வந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னா பின்னாடி உங்க பொண்ணு சந்தோஷமா வாழ்வாளா சொல்லுங்க? இதால கெட போறது ரெண்டு பேரோட வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் தான். இது உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க. இப்ப கூட நான் ஆமன்னு ஒரு வார்த்தை சொன்னா சீனு உடனே சாரு கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னதும் நம்ம சாரு வந்து விடுங்கப்பா, அதான் ரகுராம் மாமாவே முடிவு பண்ணிட்டாங்களே, அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பா அது சரியா தான் இருக்கும். இங்க பாருங்க பெரியப்பா, நீங்க தாராளமா சீனுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க. என்னால ஒரு காதல் ஜோடி பிரிஞ்சதா இருக்கக்கூடாது, நான் புரிஞ்சுக்கிறேன். நான் சீனுவை உயிருக்கு உயிரா காதலிச்சது உண்மைதான். ஆனா இப்போ சீனு என்ன விரும்பல, மாயாவை விரும்பினண்டா ஆயிடுச்சோ, இதுக்கப்புறமா அவரு வேணாம் அப்படின்னதும் பாத்தீங்களா, இந்த சின்ன பொண்ணுக்கு புரிஞ்சது கூட உங்களுக்கு புரியாம போயிடுச்சு. இந்த ஊர் முன்னாடி சொல்றேன், வார முகூர்த்தத்துல சீனுக்கும் மாயாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். யாரும் விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி அப்படின்னுட்டு ரகுராம் வந்து மாயா சீனுவை அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சீனோட அம்மா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. என் என்னோட பையனுக்கு யார கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும், இவர் யாரும் முடிவு பண்றதுக்கு அப்படின்னு ரகுராம் பக்கம் வந்து திரும்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. என்னம்மா சாரு இப்படி விட்டு கொடுத்துட்டு இருக்க, நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம சீனு நம்ம மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட நம்ம சாரு, இங்க பாருங்கப்பா, யாரு விட்டு கொடுக்க போறா, நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண அந்த குடும்பத்தை விடக்கூடாதுப்பா. இங்க பாருங்க, கல்யாணம் கல்யாணம் அன்னைக்கே வச்சு சீனு வந்து மாயக்களத்துல தாலி கட்டக்கூடா. நாம இனிமேல் தூக்க போறது சீனுவையோ மாயாவையோ கிடையாது, அந்த ரகுராம. ரகுராம் கதையை கல்யாண மண்டபத்துல வச்சு முடிச்சிருங்க அப்படின்னதும் நம்ம மகாலிங்கம் வந்து கண்டிப்பாமா, இதுக்கெல்லாம் காரணமே அந்த ரகுராம் தானே, அவன் கதையை முடிக்கிற, அதுக்கப்புறமா இந்த கல்யாணம் தடப்பட்டு போயிடும், அந்த சீனுவை தூக்கிட்டு வந்து உன் கழுத்துல நான் தாலி கட்ட வைக்கிறேங்கிற மாதிரி மகாலிங்க நம்ம ரகுராம வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இப்படிதான் வரக்கூடிய கதைகளுக்கு கொண்டு போக.